அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்த துணை. இந்த பதிவு அஷ்டம சனி நடப்பவர்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். அதனால் முழுமையாக பாருங்கள். அஷ்டம சனி பற்றியும் அஷ்டம சனியில் என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் விளக்கமாக பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு 8இல் இன்றைய கோச்சார சனி செல்லும் 2.5 வருட காலம் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், கடகராசி எடுத்துக்கொள்வோம். கடகராசிக்கு 8வது இடமான கும்பத்தில் கோச்சார சனி பகவான் இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆகும். இப்பொழுது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிய போகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடக்கப் போகிறது. அதை புரிந்து கொள்ளுங்கள். பொதுவாக சனி பகவான் 8இல் இருப்பது சிறப்பு கிடையாது. அஷ்டம சனியை கண்டு எல்லோரும் பயப்பட காரணம், 8ஆம் இடம் என்றாலே கடுமையான நோய்கள் ஏற்படுதல், சண்டை சச்சரவு ஏற்படுதல், தொடர் நஷ்டம் ஏற்படுதல், புத்தி பேதலித்து போதல், துர்சம்பவங்கள் ஏற்படுதல், அவமானம் போன்ற எல்லா தீய செயல்களும் இந்த 8ஆம் பாவத்துக்குரியது. எனவே அதில் சனி அமரும் பொழுது இந்த இடையூறுகள் அதிகமாக ஏற்படுகிறது. அஷ்டம சனி எல்லோருக்கும் ஒரே பலனை கொடுக்குமா என்றால் அப்படி கிடையாது. அஷ்டம சனியில் முன்னேறினவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டாம். நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருப்பேன். சனி பகவானை கண்டு இந்த 8 லக்னக்காரர்கள் பயப்பட வேண்டாம். அதை பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். லக்னாதிபதி நல்ல வலுவோடு இருந்தாலும், சனி பகவான் நல்ல இடத்தில் இருந்தாலும், உங்களுக்கு நடப்பில் யோக திசையில் நடந்தாலும் அஷ்டம சனி உங்களை பாதிக்காது. இனி அஷ்டம சனி நடைபெறும் காலங்களில் நாம் என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். வயதானவர்கள், வேலைக்காரர்கள், கால் ஊனம் உள்ளவர்கள், பிச்சைக்காரர்கள், கூலி வேலை செய்பவர்கள், அடிமை தொழில் செய்பவர்கள், இவர்களிடம் சனி பகவானின் ஆதிக்கம் அதிகம் உண்டு. அஷ்டம சனி நடப்பவர்கள் உங்களால் முடிந்த எந்த விதமான சிறு உதவியாக இருந்தாலும் இவர்களுக்கு செய்யலாம். இந்த உதவிகளை செய்து வந்தால் அஷ்டம சனி தாக்கம் குறையும். ரெண்டாவது என்னன்னா, அஷ்டம சனி நடைபெறும் காலங்களில் வாரம் அல்லது மாதம் ஒரு முறையாவது அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கோ அல்லது கருப்பண்ணசாமி கோயிலுக்கோ செல்வது அஷ்டம சனி தாக்கத்தை குறைக்கும். மூணாவது என்னன்னா, இந்த அஷ்டம சனி தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்தால் தினமும் காலை 6 மணிக்கு முன்பாக எழுந்து நீராடி விட்டு சூரிய பகவானை வணங்கி ஓம் கிளீ சிவா என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரித்து வந்தால் அஷ்டம சனி அல்ல, எந்தவித சனி பகவானும் உங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டார். சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்ய கடமைப்பட்டவராக மாறுவார்.
அடுத்து அஷ்டம சனி காலத்தில் தியானத்தை மேற்கொள்வது நல்லது. வீட்டில் அவ்வப்போது உளுந்தங்களி மற்றும் வெந்தயக்களியை சாப்பிட்டு வாங்கள். வாதம் சம்பந்தமான உணவுகளை தவிருங்கள். ஏனென்றால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். எண்ணங்களை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். நெற்றியில் திருநீறு அணியவும் நல்லது நடக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு மேல் வீட்டில் தீபம் ஏற்றுங்கள். இவ்வளவு தாங்க இந்த அஷ்டம சனி காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது. அதாவது முதலில் கூலி தொழிலாளர்கள், வயதானவர்கள், பிச்சைக்காரர்கள், கால் ஊனம் உள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த ஏதோ ஒரு உதவி செய்யுங்கள். விநாயகர் கோயிலுக்கு அல்லது கற்பனை கோயிலுக்கு செல்லலாம். ஓம் கிளி சிவா என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கலாம். அதன் பிறகு தியானத்தை மேற்கொள்ளலாம். அதன் பிறகு உணவுகளில் உளுந்தங்களி மற்றும் வெந்தயங்களி சேர்த்து கொள்ளுங்கள். நெற்றியில் திருநீர் அணியுங்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு சூரியன் மறைந்த பிறகு 6 மணிக்கு மேல் வீட்டில் தீபம் ஏற்றுங்கள். இதை மனதில் நிறுத்தி கொண்டு நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். 100% உங்களுக்கு நல்லதே நடக்கும். சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். அடுத்து பணத்தின் மீது உள்ள மோகத்தை மட்டும் சற்று குறைத்து கொண்டால் மிகவும் நல்லது. இதை கண்டிப்பாக கடைபிடிங்கள். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது. இதை கடைபிடிக்க கடைபிடிக்க உங்கள் வாழ்வில் மேன்மை உண்டாகும். நான் சொன்ன வழிபாடுகள் மற்றும் முறைகளை பின்பற்றி வாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.